இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இன்னைக்கு நம்ம தியானிக்கிறதுக்காக எடுத்துக்கிட்ட வார்த்தை யாக்கோபு 4ஆம் அதிகாரம் வசனம் 10. கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். இங்க நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தருக்கு முன்பாக நம்ம தாழ்மையா இருக்கும்போது கடவுள் நம்மளை உயர்த்துவாராம். நம்ம எல்லாருக்குமே டைட்டானிக் கப்பல் தெரியும் இல்லையா? அந்த டைட்டானிக் கப்பலை உருவாக்குனவர் எல்லார்கிட்டையும் சொன்னாரு, கடவுளே நினைச்சா கூட என்னுடைய கப்பலை மூழ்கடிக்க முடியாது, அவ்வளோ ஸ்ட்ராங்காக நான் இந்த கப்பலை கட்டியிருக்கேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் என்ன ஆச்சு, ஒரு பனிப்பாறை தான் கொஞ்சமாக இடிச்சிட்ட உடனே அந்த கப்பல் முழுமையாக முங்கி போயிடுச்சு. அதில் இருந்த ஜனங்கள்லாம் மரிச்சு போனாங்க. இதே போலதான் நம்மளுடைய வாழ்க்கையில கூட நம்ம கிட்ட இருக்கிற பொருள்களை குறித்து, நம்ம கிட்ட இருக்கிற ஆசீர்வாதங்களை குறித்து நம்ம பெருமை பாராட்டுவோம் அப்படின்னா தேவன் நம்மளை தாழ்த்தி போடுவார். ஏன்னா வேதம் என்ன சொல்லுது, பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படின்னா நம்ம பெருமையா பேசுவோம், நம்மளுடைய காரியங்களை குறித்து பெருமையா பேசுவோம் அப்படின்னா தேவன் அதை நம்ம கிட்ட இருந்து இல்லாமலே எடுத்து போட்டுருவார். அப்படிதான் டைட்டானிக் கப்பலை உருவாக்குனவர் தான் படைச்ச அந்த டைட்டானிக் கப்பலை குறித்து தேவனை தாழ்த்தி தன்னை பெருமையா பேசினாரு. அந்த டைட்டானிக் கப்பலை என்ன ஆயிடுச்சு, மூழ்கி போயிடுச்சு. வேதம் சொல்லுது, சகலமும் அவருக்கென்றும் அவருக்குள்ளும் அவருக்காகவும் உண்டாக்கப்பட்டிருக்கேன். அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கிற இந்த உலகத்துல நம்ம கிட்ட இருக்கிற வீடு, வாசல், கார், எதுவாக வேணா இருக்கட்டுமே, இந்த உலகத்துல நம்மளுக்கு கிடைக்கிற எல்லாமே என்னது, அவருடையது. அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, நம்மளுக்கு கொடுத்துருக்கிறார். அப்போ அந்த ஆசீர்வாதத்தை நம்ம மற்றவங்க கிட்ட சொல்லும் போதோ இல்லை மற்றவங்க நம்ம கிட்ட ஏதாவது கேட்கும் போதோ என்ன சொல்லணும், இதை நான் வாங்கினேன் நான் செஞ்சேன்னு சொல்லாமல் தேவன் எனக்கு கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி பாருங்களேன், இன்னும் உங்களுடைய ஆசீர்வாதம் அதிகமாகும். அதை தான் தேவன் சொல்றாரு, கர்த்தருக்கு முன்பாக தாழ்மையா இருக்கும்போது என்ன பண்ணுவாராம் தேவன், நம்மளை உயர்த்துவாராம். உங்களுக்கும் அந்த உயர்வு வேணுமா? எல்லா இடத்துலையும் தேவ நாமத்தை மகிமைப்படுத்துங்க. தேவன் உங்களை நிச்சயமாய் உயர்த்துவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.